இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோடை பார்க்கலனா மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயம் தெரிஞ்சாலே இந்த எபிசோடை பார்க்கலாம். நம்ம ஹீரோயினும் ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவளுக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போய் அவள் படித்த ஒரு நாவல்குள்ளேயே ரீகனெக்ட் ஆகிறா. அது வில்லனிஸ் கேரக்டரா. அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு கடைசியில் ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அது நம்மளுக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிட்டு இருக்கா. இதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அங்கே மயங்கி கிடக்கிற அந்த ஆளை எழுப்பவும் அவன் எந்திரிக்கவும் அதை பார்த்தோன்னே மெலிஷோட மண்டையிலையோ பழு பெரியுது. இத்தனை நாள் எப்படி இந்த ஐடியாவை நான் யோசிக்காமல் இருந்தேன், இந்த ஐடியாவுக்கு இவனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு மெலிஷாவும் அவனுக்கு கை கொடுக்குறான். கொடுத்துட்டு, ஏய் உனக்கு ரொம்ப பசியாக இருக்குல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லவும் அவனும் ஓகேன்னு சொல்கிற மாதிரி மெலிஷோட கையை பிடிக்கிறான். இதை பார்த்த மெலிஷோட பர்சனல் மேடான யோனாவை கத்திட்டு இருக்கா. மேடம், அந்த ஈவெண்ட்டுக்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, இதில் இவனுக்கு வேறு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணீங்க, அவ்வளோதான், உங்களுக்கு டைமே இருக்காது. ஸோ என்னால் கண்டிப்பாக அலோவ் பண்ண முடியாது. மரியாதை நீங்கள் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. இந்த மாதிரி யோனா கத்திட்டு இருக்கதை பார்த்தோன்னே மெலிஷாவோ யோனா காதுகிட்ட போயிட்டு, ஏய் யோனா, இந்த மாதிரி ஒரு சம்பளத்தை அஞ்சு மடங்கு ஏற்றுறேன். அதை கேட்டோன்னே யோனாவோ அப்படியே பெல்ட் அடிச்சிட்டா. அங்கே பாருங்க மேடம், அவன் எவ்வளோ பசியில் வாடி போயிருக்கானே, அவனுக்கு நீங்கள் உதவி பண்ண போறீங்க, அந்த மாதிரி நல்ல காரியத்தை பண்ண போற உங்களை எப்படி நல்லா தடுக்க முடியும்? உங்களை மாதிரி நல்ல மனுஷங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கனால தான் இங்கே மழை பெய்யுது போல அப்படின்னு சொல்லி பிட்டு போட்டே இருக்கா. அது கூடவே லாஸ்ட்ல ஒரு ஃபைனல் டச் வச்சா பாருங்க. நீங்கள் வந்து நிறைய பேருக்கு கருணை காமிக்கிறீங்க மேடம், அது நீங்கள் கொஞ்சம் கருணை எனக்கு காமிச்சிங்க பார்த்தீங்களா, அதில் நான் மெய் சிலிர்த்து போயிட்டேன். யோனா பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே மெலிஷாவோ யோசிக்கிறா. நான் மெலிஷாவோட முக்குள்ள வரதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையிலையும் சரி, இப்போ நான் வாழ்ந்திருக்க வாழ்க்கையிலையும் சரி, நான் பார்த்ததுலேயே அதிகமாக பொருளாசை பிடிச்ச ஒரே ஒருத்தி இவ தான். இவ சம்பளத்தை அஞ்சு மடங்குன்னு ஏத்துறேன்னு சொன்னேன், அதுக்கு என்னமா பேசிட்டு இருக்கா, விட்டா என்னை கடவுளே ஆக்கிடுவா போல அப்படின்னு யோசனை பண்ணக்கப்புறம் அவளோ அங்கே நின்றுட்டு இருக்கவனை பார்த்து, சரிவா வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி வண்டி ஏற்றி உட்கார வைக்கிறாங்க. அதே மாதிரி யோனா உட்காந்தக்கப்புறம் வண்டியை கிளம்ப ஆரம்பிக்குது. வண்டி போயிட்டு இருக்கும் போதே மெலிஷா யோசிக்கிறா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த மறந்த மாதிரி இருக்கு, ஆனால் எந்த விஷயம் ஞாபகம் இருந்து தொலைய மாட்டேதே, சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு மெலிஷா கேஷுவலாக விட அப்போதான் நம்மளுக்கு காமிக்கிறாங்க எந்த விஷயத்த மெலிஷா மறந்துட்டு போனான்னு சொல்லிட்டு. மெலிஷாவோட தம்பியான ஜேக்கு தான். ஜேக்கோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கான். அடே பைத்தக்காரி மெலிஷா, எங்கடி போனேன் அதை என்ன விட்டுட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி மெலிஷாவோட அப்பாவோட டியூக் இருக்கான்ல, அவனை நம்ம கிட்ட காமிக்கிறாங்க. அவனும் நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்றான், நான் ஒன்னும் என் பொண்ணு மெலிஷாக்காவை பயந்துட்டு அங்கேருந்து கிளம்பல, நான் போனது பிஸ்னஸ் ட்ரிப், நான் போனது பிஸ்னஸ் ட்ரிப் அப்படின்னு அவன் என்ன தான் சொன்னாலும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் என்ன விஷயம்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் மெலிஷா இருந்த வண்டியோ அங்கேருந்து கிளம்பிச்சுல, அது மெலிஷாவோட எஸ்டேட்டுக்கு வந்து ரீச் ஆகவும் அந்த வண்டியிலேருந்து மூணு பேரும் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இறங்கிட்டு அங்கேருந்து போகவும் அதை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு வந்தவனும் யோசிக்கிறான், யார் அவன் வித்தியாசமாக இருக்கான், அது இல்லாமல் இவனை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அது தெரியாமல் மெலிஷா, யோனா அப்புறம் இந்த ஆள் மூணு பேர் போயிட்டு இருக்காங்க. அதில் மெலிஷாவை யோசிக்கிறா, இந்த எஸ்டேட்டில் இப்போ யாரும் அந்தளவுக்கு இல்லாதனால இவனை நான் ஃப்ரெண்ட் கேட் மூலியமாகவே கூப்பிட்டு வந்துட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு அவன் யோசனை பண்ணிட்டு அந்த மூணு பேர் உள்ளே போயிடுறாங்க. மூணு பேரும் அந்த எஸ்டேட்குள்ளே போனதுக்கப்புறம் மெலிஷாவை யோனாவை பார்த்து, யோனா என்னை குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி ரெடி பண்ண. அதை கேட்டால் யோனாவும், மேடம் இன்னும் உண்மை நீங்கள் குளிப்பாட்ட போறீங்களா? ஆமாம். இந்த மாதிரி யோனாவும் மெலிஷாவும் பேசியிருக்கிறத பார்த்தோன்னே அவனும் ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு இல்லை இல்லைன்னு சொல்லி தலையாட்டிட்டு இருக்கான். அதை பார்த்தா மெலிஷாவும், என்ன நான் உனக்கு குளிப்பாட்ட தேவையில்லையா? ஆமான்னு சொல்லி தலையாட்ட, சரி ஓகே. அதை கேட்டோன்னே மெலிஷாவும் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு, ஏன்னா எனக்கு பாத்ரூம் எங்கே மட்டும் வழிகாட்டு, மற்றதெல்லாம் இவனே பார்த்துப்பான். அதை கேட்டோன்னா யோனாவும் ஓகேன்னு சொல்லிட்டு அவனை கூட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டே மெலிஷாவும் நான் சும்மா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது பதிலாக நான் போட்ட பிளான் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ண ஆரம்பிக்கிறா. இந்த ஏன் இருக்கானே இதெல்லாம் என்னை எப்பயும் அசிங்கப்படுத்திட்டே இருப்பான், அதுவும் மற்றவங்க முன்னாடி. எனக்கு எல்லாம் எவ்வளோ கடுப்பாகும் தெரியுமா? ஆனால் ஏதாச்சும் ரூல் இருக்கானே அவன் மட்டும் தான் என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதே பண்ண போகிறேன் அவனுக்கு. அதுக்குன்னு என் முன்னாடி அவன் பல பேரை கிஸ் பண்ணா பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிஸ் பண்ணியோ இல்லைனா அடு வலிஞ்சு பேசியோ அவனை விருப்பத்தினா எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் ஒருத்தனை யோனா கூட அனுப்பிச்சு வச்சேன் பார்த்தீங்களா, அவனை கூட மட்டும் அந்த ஈவெண்ட்டுக்கு போனேன். அந்த ஈவெண்ட்டில் இருக்க எல்லாம் ஷாக் ஆவாங்க. அதே நேரத்தில் அதை பார்த்து ஏனோ வயித்தெரிச்சல் படுவான். இவ்வளோ நாள் இந்த ஏன் பின்னாடியே லோலோன்னு சுற்றின மெலிஷியா திடீர்னு பார்த்தா இன்னொருத்தனோட அந்த ஈவெண்ட்டுக்கு வந்தா அவனுக்கு எவ்வளோ காண்டா இருக்கும், அதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ யோசனை பண்ணிட்டு இருக்க. கரெக்டாக இந்த மாதிரி ஒருத்தனை குளிக்க அனுப்புனா பார்த்தீங்களா, அவன் வந்து நிற்க அவனை பார்த்து மெலிஷாவோ ஸ்டன் ஆயிடுறா. ஆனால் நம்மளுக்கு காமிக்கல. அதை பார்த்துக்கிட்டே மெலிஷாவோ இன்னொருத்தையும் யோசனை பண்ணுறா. இந்த ஏன் நாய் கொஞ்சம் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களும் அந்த ஏன்ட்ட பேசணும், அந்த ஏன் எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட்டில் என்னென்ன பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா இப்போ என் முன்னாடி இருக்கானே இவனை மட்டும் இந்த ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன், எல்லா பொண்ணுங்களும் ஏனை விட்டுட்டு இவன் பின்னாடி லோனுன்னு சுற்றுவீங்க. ஏன்னா ஏனுக்கும் இவனுக்கும் அழகுக்கு ஏதாச்சும் காம்படிஷன் வச்சா இந்த ஏன்னா காணாமல் போயிடுவான். அதே நேரத்தில் இதான் என்னோட சூப்பர் பவர் போல. ஏன்னா நான் எங்கெங்கன்னா இருக்கணும் அங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பசங்களாக இருக்காங்க. என்னதான் இந்த ஏன் நான் ஏன்னா கேவல கேவலமாக பேசினாலும் இவனும் கொஞ்சம் அழகாக தான் இருப்பான். ரெண்டாவது என் தம்பி ஜேக்கு, மூணாவது இந்த வீட்டில் வேலை செய்கிற சர்வன்ஸ், நாலாவது ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேனே அவன். ஏன்னா நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்லி காமிச்சா அவனும் வேற லெவலில் டிப்டாப்பாக இருக்கான். இப்போ தான் நம்மளுக்கும் புரியுது, ஓ இவனை பற்றியும் பேசிகிட்டு இருந்தியான்னு சொல்லிட்டு. இது கூடவே எனக்கு இன்னும் சூப்பர் பவர் இருக்கு போல. ஏன்னா என்னதான் மற்றவங்க அவங்களோட அழகை மறைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ண கூட நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா, இவன் ஸ்ட்ரீட்டில் இருக்கும் போல எவ்வளோ அசுத்தமா, இதே மற்றவங்க பார்த்தா இதே இவன் கேவலமாக இருக்கான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் என்னோட சூப்பர் பவர் வச்சு இவனை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவோ சிரிச்சிட்டு இருக்க அங்கே இருக்க யோனாக்கோ ஒன்றும் புரியல, எதுக்கு மேடம் சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாம மேடம் எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆனால் மெலிஷா அதை கண்டுக்காம அங்கே நின்றுட்டு இருக்க அவன்கிட்ட போயிட்டு, ஏய் நீ உண்மையாக வேற லெவலில் இருக்க தெரியுமா. அதுக்கப்புறம் தான் மெலிஷா ரியலைஸ் பண்ணுறா, ஐயோ நான் என்ன சொல்லிட்டேன், மைண்டை கண்ட்ரோல் பண்ணு மெலிஷியா, மைண்டை கண்ட்ரோல் பண்ணு. என்ன சொல்ல வந்தேன்னா ஏ ஒன்றும் இல்லை, நீ வந்து பர்ஃபெக்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவை திரும்பி யோசனை பண்ண ஆரம்பிக்கிறா. இவனை மட்டும் நான் ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டு போனேன் கண்டிப்பாக நான் பிளான் பண்ண மாதிரியே ஆகிடும். இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு போனோன்னே அந்த ஈவெண்ட்டில் இருக்க எல்லாரும் ஷாக் ஆவாங்க, யார் இவன், இந்த ஊரில் நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ அழகாக இருக்கான். அதே நேரத்தில் இந்த மெலிஷியா நம்ம இளவரசன் இயானுக்கு துரோகம் பண்ணுறாளான்னு சொல்லிட்டு பல பேர் பேசுவாங்க. அதனால என்னோட மரியாதை ரொம்ப கீழே போயிடும். அதை நினச்சி நான் கவலையே பட போகிறது இல்லை, ஏற்கனவே என்னை யாரும் மதிக்கிறது இல்லை. ஸோ மரியாதை கீழே போனால் என்ன மேலே போனால் என்ன அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்க அவனை பார்த்துட்டு, நான் உன்கிட்ட வந்து ஒரு உதவி எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி நம்மளோட ஊரில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்க போதில்ல, அந்த ஈவெண்ட்டுக்கு நீ என் கூட பார்ட்னராக வருவியா? இந்த விஷயத்த நான் உனக்கு உதவி பண்ண பார்த்தியா, அதுக்காக நீ கண்டிப்பாக பண்ணியாகணும்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறதில்ல, உன்னோட இஷ்டம் தான், உனக்கு வேணான்னா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல அவனும் ஒரு மாதிரி பார்க்க, சரி ஓகே அப்போ இவன் வேணான்னு சொல்ல போகிறான் போல அப்படின்னு பார்த்தா அதை கேட்டோன்னா அவனும் ஸ்மைல் பண்ண, அப்போ உனக்கு ஓகேவா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா? அதுக்கு எஸ்ன்னு சொல்கிற மாதிரி அவனும் தலையாட்டுறான். அதை பார்த்தோன்னே மெலிஷாவும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அவ யோசனை பண்ணுறா, அப்போ நான் பிளான் பண்ண மாதிரியே எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அவள் ஹாப்பியாக நினச்சிட்டு அங்கே இருக்க அவனை பார்த்து, ஏய் உன்னோட பேரை கேட்க மறந்துட்டேன், இப்போ உன் பேர் என்னன்னு சொல்றியா? அதை கேட்டோன்னா அவனும் லைட்டாக சோகமாக, அப்பதான் மெலிஷாக்கும் புரியுது, ஐயோ இதை நான் எப்படி மறந்தேன், இவனுக்கு தான் நாக்கே இல்லையே எப்படி பேசுவான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மெலிஷாவும் அவனை பார்த்து, என்னை ரொம்ப மன்னிச்சிரு, நான் ஒன்றும் வேணும்னே இப்படி கேட்கல, நான் தெரியாமல் கேட்டுட்டேன். அதை கேட்டோன்னா அவனும் பரவாயில்லன்னு சொல்லி தலையாட்டுறான். அதுக்கப்புறம் அவனும் ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்க பின்னாடிலேருந்து யோனாவோ, ஏய் இந்தா இந்த நோட்டி ஒரு பெண்ணி யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க அதை பார்த்தோன்னே அவனும் ரொம்ப ஹாப்பியாகிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி.
தம்ஸ் அப் காமிக்கிறான்.
அதை பார்த்தோன்னே யோனாவும், எனக்கு நீ thanks தான் சொல்ல தேவையில்ல, நான் வெறும் சாதாரண மேடு தான். ஆனால் அதை கேட்டும் அவன் தேங்க்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி தலையாட்டிட்டு யோனா கொடுத்த அந்த பெண்ணையும் நோட்டையும் வாங்கி அவனோட பேரை எழுதுறான், இந்த மாதிரி நைனுன்னு. அதை பார்த்த மெலிஷாவும், ஓ உன் பேர் நைனா, ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு திரும்பி எழுதுறான். இந்த மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், ஏன்னா நான் யாருனே தெரியாமல் எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அதனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு அவன் எழுதி காமிக்க அதை பார்த்தோன்னே மெலிஷாவோ மனசுக்குள்ளேயே யோசிக்கிறா, இந்த மாதிரி உனக்கு ஹெல்ப் பண்ணது உன்னை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான், அதை இப்போ நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்கு என் மேலே அப்படி யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்க நைனை பார்த்து, நான் பாரு சும்மா பேசிட்டே இருக்கேன், சரிவா நம்ம போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு சாப்பிட போகிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க ஆனால் அவனும் ரொம்ப பசியாக இருக்கனால அவனும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கான். அதை பார்த்துக்கிட்டே மெலிஷாவும் ரொம்ப பசியாக இருக்கான் போல சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி மெலிஷாவும் பார்த்துட்டு இருக்க. அப்போ யோனாவோ பக்கத்தில் வந்து, மேடம் இந்த மாதிரி ஏன் வந்திருக்கானா? அதை கேட்டோன்னா மெலிஷாவும் யோசிக்கிறா, அந்த பாடிஸோட எதுக்கு இப்போ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசனை பண்ணுறதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். நம்ம தலைவர் பிளான் பண்ணது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ண எந்த கேரக்டரோட பேரும் நான் அந்த கேரக்டருக்கு வச்ச பேர் இல்லை, எல்லாமே இந்த மான்வாவில் இருக்க இந்த கேரக்டரோட நேம் தான் தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ யாரும் என் மேலே கோவப்படாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. And bye from Novel Tamilan. Keep supporting guys.